ஆண்டவரே. ஆயத்த நாளை எங்களுக்கு ஆயத்த பண்ணி ஆண்டவரே, ஓய்வின் ஆரம்ப வேளையிலே நாங்கள் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. இந்த சமயத்தை எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, உங்களோட வார்த்தையை கேட்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. அதே போல ஆலயத்துக்கு போக சொல்ல ஆண்டவரே, உங்களோட பிரசன்னம் இருந்து வழி நடத்தும் ஆண்டவரே. வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் துரிதமாக வரத்தக்கதாக, அதே போல உங்களுடைய வார்த்தையை நாங்கள் கேட்டு அதன் பிரகாரம் தியானமாக இருக்கத்தக்கதாக எங்களை ஆசீர்வதித்து தாரும் ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே, ஒவ்வொரு ஆலயத்தையும் நீர் பொறுப்பெடுத்து நடத்தும் ஆண்டவரே. இந்த நாள் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பலப்படுத்தும் ஆண்டவரே. உம்முடைய பாதத்தில் பேச போகிற அடியானை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அவரை மறைத்து நீர் பேச வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறேன். ஆமீன்.
ஆமென். நன்றி சிஸ்டர். இப்பொழுது நாம் தேவ செய்திக்குள்ள கடந்து செல்லலாம். நம்ம மத்தியில் இருக்கும் சகோதரர் சாலமன் அவர்கள் இன்று நாளைக்கான தேவ செய்தி கொடுக்கிற சகோதர சகோதரை மறைத்து தேவன் பேசுவாராக. மாலை வணக்கம் பிரதர். ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். இப்போது உங்க தருணம், நீங்க ஆரம்பிக்கலாம். ஸ்தோத்திரம் brother.
Praise Lord, sister. Praise Lord.
Praise Lord brother.
Okay. Happy Sabbath to everyone. எல்லாருக்கும் ஓய்வு நாள் வாழ்த்துக்களோடு இன்றைக்குடைய தேவ செய்திகளை நம்ம கல கடந்து போகலாங்க. ஸோ இன்னைக்கோட தலைப்பு நம்ம பார்த்துருக்கிறோம். இன்னைக்கோட தலைப்பு பார்த்தீங்கன்னா, இயேசுவை பார் என்ற ஒரு தலைப்புல வந்து பேசிக்கொண்டு இருக்கிறோம், பார்க்க போறோம். இயேசுவை பார். இயேசுவை பார்க்கறதுனால நம்மளுடைய ஆம், ஆஹ் நம்மளுடைய குணங்க எப்படி மாறப்போகுது? ஏன்னா இயேசு இயேசு இயேசுவை பார்த்தாலே ஆஹ் பொதுவா நிறைய பேர் நிறைய பேர் சொல்றதை கேள்வி கேள்விப்பட்டு இருக்கிறேன். நிறைய பேர் அதை உணர்ந்து இருக்கிறோம். எப்பவுமே சரி, நம்மளுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவுடைய அந்த சிலுவை பாரத்தை நம்ம வந்து பாக்குறப்ப இல்ல யோசிக்கிறப்போ ஆஹ் நம்ம நம்மளே மறந்துடுவோம். அவர் நமக்கு சேர்ந்து இருக்கிற அந்த அந்த எப்படி எப்படி சொல்லலாம், அந்த அன்பின் தியாகத்தை நம்ம வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியக்குரிய ஒரு காரியமா இருக்கும். ஸோ அதான் சொல்லுவாங்க அகாப்பே. அகாப்பேன்ற ஒரு அன்பை தேவன் மட்டும் தான் கொடுக்க முடியும்ன்ற ஒரு காரியத்தை வந்து ஆஹ் நம்ம பார்க்கிறோம். ஸோ இதுதான் இந்த கார் இந்த குணங்களை தான் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். இயேசு கிறிஸ்துவ இயேசுவை பார் என்று சொல்ற ஒரு தலைப்புல இயேசுவை பார்க்கறதால நம்மளுடைய நன்மைகள் என்னவாக போகுதுன்ற ஒரு காரியத்தை நம்ம புரிஞ்சுக்க போறோம். ஏன்னா இப்ப நிறைய பேர் சொல்லுவோம், இந்த காலத்தின் ஆஹ் ஆஹ் சோதனைகள் வந்து அதிகமா இருக்கு. இந்த சோதனைகள் வர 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 நான் என்ன பண்ணட்டும், நான் எப்படி அந்த சோதனைகள் இருந்து தப்பித்து கொண்டு போக முடியும்ன்ற ஒரு கேள்வியோட நிறைய பேர் இருப்போம். கரெக்டுங்களா? ஆனா வந்து இயேசுவை பார்க்கிறப்போ அவருக்கும் நம்மளுக்கு வந்து அதே சோதனைகள் வந்தது. சோ ரெண்டு யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் அதிகார வசனத்துல சொல்ற மாதிரி, ஆஹ் கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஆஹ் ஜீவனத்தின் பெருமை என்ற ஒரு ஆஹ் மூன்று காரியங்களை வச்சு சாத்தான் ஒரு பேட்டர்னா ஒரு கோர்வே வந்து எப்பவுமே வந்து சோதிப்பான் மனுஷனை.
எப்படி ஏவாளை சோதிச்சானோ, எப்படி இயேசு கிறிஸ்துவ சோதிச்சானோ, அதே போல நம்மளே சோதிப்பான். அதே மூணு பேட்டர்ன், கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை என்ற ஒரு மூணு காரியங்களை வச்சு சோதிப்பான். இந்த காரியத்தான் நான் எப்படி நான் வெல்ல முடியும், அதுல இருந்து எப்படி நான் வந்து வெளியே போக முடியும்ன்ற ஒரு காரியத்தை வந்து எங்க கத்துக்கலாம் நாம் கத்துக்கலாம்னா இயேசு கிறிஸ்துவை வைத்து நம்ம கத்துக்கலாம். ஏன்னா இயேசு கிறிஸ்துக்கு ஞானஸ்நானம் பெற்ற பின்பு அவர் வந்து நாற்பது நாட்கள் உபவாசம் போகிறப்ப அவருக்கு அந்த சோதனைங்க வந்தது, மூணு சோதனை. அந்த சோதனைக்கு பார்த்தா அதே பேட்டர்ன் தான், கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. இந்த மூணு வச்சுதான் அவன் சோதிச்சான். அன்னைக்கு ஏவாளை சோதிக்கிறப்போ கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, அதை வச்சுதான் சோதிச்சான். இதே போலதான் நம்மளுக்கும் எப்ப சோதனை வருது, கஷ்டங்கள் வரும், சோதனை எல்லாமே வரும். யாரை பார்த்து நம்ம வந்து அதை ஜெயிக்க முடியும்னா இயேசுவை நம்ம பார்த்தோம்னா அதை ஜெயிக்கலாம். ஸோ இங்க ஒரு காரியத்தை வந்து நான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். என்னன்னா, ஒரு ஒரு ரீசர்ச் ஒரு ரீசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா, நம்மளுடைய சிந்தைன்னு இருக்குல்ல, வந்து எந்த சோதனை வந்தாலும் நம்ம சிந்தை மூலியமா தான் நம்ம என்ன பண்ணுவோம், வெல்ல முடியும். கரெக்டுங்களா? நம்ம சிந்தை மூலியமா தான் வெல்ல முடியும். ஸோ இந்த ரீசர்ச்ல சொல்லி இருக்கிறாங்க, நம்மளுடைய மைண்ட், நம்மளுடைய புத்தி இருக்குங்களா, நம்மளுடைய நம்மளுடைய அறிவு இருக்குல்ல, நம்ம அறிவு. ஸோ அந்த அறிவை வந்து எப்படின்னா கான்சியஸ் அண்ட் அன்கான்சியஸ் மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்காங்க. Conscious and un like subconscious, sorry conscious and subconscious. So இந்த கான்சியஸ் அண்ட் சப்கான்சியஸ் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எதெல்லாம் டிசிஷன் எடுக்கிறோமோ அது கான்சியஸ்ல நம்ம வந்து எடுப்போம், கான்சியஸ் மைண்ட் சொல்லுவாங்க. அதே போல சப்கான்சியஸ்ல நம்ம நிறைய சிந்தனைகள் வந்து நம்ம வந்து யோசிச்சுட்டே இருப்போம் நம்ம வாழ்க்கையில. இப்போ வந்து எதனா ஒரு சின்ன, நான் வந்து ஒரு வாட்டர், தண்ணீர்னு ஒரு சிந்தை போட்டா அந்த தண்ணீரை வச்சு நிறைய கோர்வை வந்து பின்னாடி என்னுடைய என்னுடைய மனதுல வந்து ஓடிட்டே இருக்கும். என்னது அந்த தண்ணின்னு தான் நினைப்பா, நான் எவ்வளோ எங்கேயோ கொண்டு போவேன் அந்த மைண்டு, என்னுடைய மைண்டு வேற எங்கேயோ கொண்டு போய் விடும். அதுதான் அது சப்கான்சியஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சப்கான்சியஸ் இந்த கான்சியஸ் கான்சியஸை வைத்து ஒரு ரீசர்ச் வந்து பண்ணியிருக்கிறாங்க. என்ன ரீசர்ச் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த கான்சியஸ் மைண்டு ஒரு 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 செகண்டுக்கு எவ்வளோ டைம், எவ்வளோ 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 ஐட்டம்ஸ், லைக் எத்தனை தடவை அது வந்து துடிக்கும்ன்ற ஒரு காரியத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கான்சியஸ் மைண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டுக்கு ரெண்டாயிரம் ஆக்ஷன்ஸ் பண்ணுமா, செயல்கள். கான்சியஸ் மைண்ட் வந்து ஒரு ஒரு செகண்ட், ஒரு நொடிக்கு ரெண்டாயிரம் ஆக்ஷன்ஸ் செயல்கள் செய்யுமா. அதே போல சப்கான்சியஸ் நம்ம எடுத்தோம்னா அது என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா நானூறு பில்லியன் ஆக்ஷன்ஸ் பண்ணுமா நம்மளுடைய மைண்ட். யோசிச்சு பாருங்க, நானூறு பில்லியன், அதாவது ஆஹ் நானூறு கோடி சொல்லலாம். ஆமா, நானூறு கோடி ஆக்ஷன்ஸ் வந்து என்னுடைய சப்கான்சியஸ் ஒரு செகண்டுக்கு பண்ணுதான். யோசிச்சு பார்க்கணும். நான் இங்கிருந்து ஒரு வாட்டர் பாட்டில இல்ல என் மொபைலை எடுத்து அப்படி வைக்கணும்னா ஒரு செகண்ட். ஆனா என் பிரெயின் எவ்வளவு ஃபாஸ்டா சொல்லிது ஆக்ஷன்ஸ் பண்ணுது பாருங்க. கான்சியஸ் மைண்ட் வெறும் ரெண்டாயிரம் செகண்ட் ரெண்டாயிரம் ஆக்ஷன்ஸ் தான் பண்ணுது, செயல்கள் தான் பண்ணுது. ஆனா சப்கான்சியஸ் நானூறு செயல்கள், நானூறு பில்லியன்ஸ் செயல்கள் அது பண்றதா நம்ம பார்க்கிறோம். ஸோ இது எங்க ரீசர்ச் பண்ணிக்கிறாங்க? டாக்டர் கேரல் லூயிஸ் என்ற ஒரு நியூரலஜிஸ்ட் அவங்க வந்து அந்த ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. இதே போல இன்னொரு இன்னொருத்தர் வந்து இந்த ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நம்மளுடைய சப் கான்சியஸ் வந்து நாற்பது செயல்கள் வந்து செகண்ட் ஒரு செகண்ட் பண்ணும். இன்னொன்னு பத்து கோடி ஆக்ஷன்ஸ் நம்ம வந்து சப்கான்சியஸ் பண்ணோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நம்மளுடைய சிந்தை பாருங்க, எவ்வளோ பெரிய காரியங்களை வந்து நம்மளுக்கு தெரியாமலே சேர்ந்து கொண்டு இருக்கு. எவ்வளோ ஜாக்கிரதையா இருக்கணும் இல்லைங்களா? எவ்வளோ ஜாக்கிரதையா இருக்கணும். ஸோ இந்த ஓய்வு நாள் நம்மளுக்கு ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த ஓய்வு நாளில எனக்கு ஒரு தீர்மானம் இருக்கணும். நான் எப்பவுமே வந்து ஒரு பாவத்தை ஏதாவது சேர்ந்தனா அது வந்து என்ன சிந்தையில நான் எவ்வளவு ஆக்ஷன்ஸ் நான் செய்யறேன்ற ஒரு தாட் என்கிட்ட இருக்கணும். இல்ல நான் அந்த பாவத்திலிருந்து வெளியே வரப்போ ஏன் என்னுடைய கான்சியஸ் என்ன பண்ணுது, என் சப்கான்சியஸ் எவ்வளவு ஆக்ஷன் பண்ணுது, அந்த தாட் எனக்கு வந்து வரணும். அப்போ என் பிரெயின், என் புத்திய, என்னுடைய அறிவை எதுக்கு நான் பயன்படுத்தணும்ன்ற ஒரு காரியத்தை இயேசுவை பார்த்து நான் கத்துக்கணும். என் அறிவை எதுக்காக பயன்படுத்தணும், என்னுடைய மனதை எங்க வைக்கணும்ன்ற ஒரு காரியத்தை இயேசுவை பத்தி பார்த்து நான் கத்துக்க முடியும். அப்போ நான் நான் வந்து இங்க ஒரு காரியங்களை வந்து இந்த இந்த சிந்தையில நான் எனக்கு என்னெல்லாம் போராட்டம் எனக்கு வரும்ன்ற ஒரு காரியத்தை வந்து இன்னைக்கு ஒரு நாலஞ்சு நம்ம பார்க்க போறோம். சீக்கிரமா முடிச்சு நம்மளுடைய ஆலயங்களுக்கு வந்து நம்ம செல்லணும். அதனால நான் சீக்கிரமா முடிக்கிறேங்க. என்னன்னா ஆஹ் நீதிமொழிகள் இருபத்தி மூணாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல ஒரு காரியம் சொல்லுது பாருங்க. நீதிமொழிகள் இருபத்தி மூணாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இங்க சொல்லுது பாருங்க, அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான் என்ற ஒரு அருமையான ஒரு ஆஹ் காரியத்தை இங்க சொல்லப்படுது பாருங்க. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான் என்ற ஒரு ஆஹ் காரியத்தை வந்து இங்க நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப நிறைய பேர் சொல்றது பார்க்கல, இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு வசனத்தை வைத்து இயேசு வெளியே பார்க்க மாட்டாரு, உள்ளத்தை தான் பார்ப்பாரு. நிறைய நிறைய பேர் சொல்றது சொல்றது இருக்கு இல்லைங்களா? ஆனா ஒரு மனுஷன் உள்ள என்ன நினைக்கிறானோ அவன் அப்படிதான் வெளியே இருப்பான். நான் வெளியே வந்து என் இஷ்டத்துக்கு நான் வாழுறது, அப்புறம் நான் சொல்றது இயேசு கிறிஸ்து என்னை பார்த்துப்பாரு, என் உள்ளத்தை தான் பார்க்குறேன், என் உள்ள வந்து ரொம்ப சுத்தமானதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இல்ல, நீ என்ன உள்ளவோ அதுதான் நீ வெளியும் காட்டுவ. இல்லைன்னா உன்னால வெளியே காட்ட முடியாது. அப்போ கிளியரா புரிஞ்சுக்கணும், நீ வெளியே என்னவோ அதுதான் நீ உள்ளம். அதுதான் வசனம் சொல்லுது.
அப்போ வசனம் சொல்ற மாதிரி என்னுடைய இருதயத்துல நான் என்ன நினைக்கிறேனோ அப்படியே தான் நான் வெளியால இருக்கிறேன். நான் வெளியில எப்படி இருக்கிறேனோ அப்படித்தான் நான் என் இருதயத்துல நினைச்சிட்டு இருக்கேன். வசனம் கிளீனா சொல்லுது. எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும். நான் ஏதோ ஒரு சாக்கு போக்கோ இல்ல இயேசு கிறிஸ்து மேல ஒரு பழிய போட்டேன், இயேசு கிறிஸ்து உள்ளதான் பாப்பாரு, நான் உள்ள சுத்தமானவன், நான் வெளியே என்னன்னா பண்ணிக்கலாம். இல்ல, என்னுடைய நடக்கை, என்னுடைய ஒழுங்கு எல்லாமே என்னுடைய இதயத்துல தான் வரும் தவிர்த்து வெளியே வராது. இப்ப தேவன் இருதயத்தை பார்க்கிறாரு. ஏன்னா இருதயத்திலிருந்து வெளியே நம்ம வந்து செயல்படுத்துவோன்ற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கணும். அப்ப என் இருதயம் எப்படி இருக்கணுமா? அந்த நானூறு கோடி ஆக்ஷன்ஸ் பண்ற அந்த இருதயம், என்னுடைய சிந்தை தேவனை சார்ந்து மட்டும் தான் இருக்கணும். உள்ள என்ன நல்லதை தான் நினைக்கணும், அதை தான் நான் நன்மையாக வெளியே நான் செய்ய முடியுன்ற ஒரு காரியத்தை வந்து இங்க நம்ம பார்க்கிறோம். அப்போ வந்து நான் என்ன நானு முதலாவது புரிஞ்சு கொண்ட வேண்டியது என்னன்னா, நான் என்ன என்னுடைய இதயத்துல யோசிக்கிறேனோ அதுதான் நான் வெளிப்புறமாவும் இருக்கிறேன்ற ஒரு காரியத்தை என்னைக்குமே நம்ம மறக்கக்கூடாது. ரெண்டாவது நம்ம பார்த்தோம்னா ரோமர் ஆறாம் அதிகாரம் ஆஹ் பதினாறாம் வசனத்துல சொல்லுது பாருங்க. ரோமர் ஆஹ் ஆறு பதினாறு சோ வசனம் சொல்லுது பாருங்க. ஆஹ் ஆஹ் இங்க இந்த இந்த வசனத்தை நம்ம படிக்க படிக்கிறப்ப அப்படியே நம்ம பார்க்கலாம். ஒருவன் ஆஹ் யார என்னுடைய மனதை, அதாவது நான் வந்து என்னுடைய மனதை வந்து சூ சூஸ் யாரை சூஸ் பண்ண நான் நினைக்கிறேனோ அவங்க அவங்கள தான் நான் என்ன பண்ணுவேன், ஆஹ் சேவிப்பேன்ற ஒரு காரியத்தை வந்து இந்த வசனம் சொல்லுது. கரெக்டுங்களா? இந்த வசனம் சொல்லுது பாருங்க. ஆஹ் மன ஆஹ் மரணத்துக்கு ஏதுவான பாவத்தின் அது கடைசியில கடைசி நம்ம அப்படியே வாசிச்சோம்னா அந்த இடத்துல அப்படியே அப்படியே நம்ம சொல்லுது பாருங்க. என்ன நான் என்னன்னு சொல்லுது பாருங்க. என்னுடைய சிந்தை எதை நான் சூஸ் பண்றேனோ அதுக்கு தான் நான் வந்து சர்வ் பண்ணுவேன், நான் அதுக்கு தான் ஆஹ் வணங்குவேன்ற ஒரு காரியத்தை இந்த வசனம் சொல்லும். ஆறாம் அதிகாரம் ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அப்போ என் இதயம் எதை சூஸ் பண்ணுது? நிறைய பேர் சொல்லுவோம், நிறைய பேர் சொல்றதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஏழு நாளா நம்ம எப்படி ஆறு நாள் எப்படியோ இருக்கிறோம், ஏழாம் நாளத்துல போய் ஏழாம் நாள்ல மட்டும் போய் தேவனை துதிச்சா போதுமா, அந்த ஒரு நாள்ல ஓய்ந்து இருந்தா போதுமா நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு விஷயம் நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஆறு நாளும் நான் தேவனை ஃபாலோ பண்ணாதான் இந்த ஏழாம் நாளை நான் கரெக்டா ஃபாலோ பண்ண முடியும். நான் ஆறு நாளா என் இஷ்டத்துக்கு இருந்துட்டு ஓ ஓய்வு நாள் வந்து எனக்கு நேர கரெக்டா ஃபாலோ பண்ண முடியாது. அதை நம்ம சிந்திக்கணும் கிளியரா. அதனால அந்த அந்த சொல்கள் எல்லாம் நம்ம வந்து மாற்றணும். ஏன்னா என்னால வந்து ஆறு நாள் என் வாழ்க்கையில என் போக்குல இருந்துட்டு லாஸ்ட் அந்த ஏழாம் நாள்ல வந்து நான் வந்து தேவனுடைய போக்குல என்னால வர முடியாது. ஏன்னா என் மைண்ட் கண்ட்ரோல் ஆகாது. அதுதான் தேவன் சொல்றாரு, நீ யா என்ன மனதில் யாருன்னு என்ன நினைக்கிறோ அதுக்குத்தான் நீ என்ன பண்ணுவ, சேவிப்ப என்ற ஒரு காரியத்தை வந்து சே லைக் நீங்க வந்து சர்வ் பண்ணுவீங்கன்ற ஒரு காரியத்தை வந்து இந்த வசனம் சொல்லுது. அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா ஆஹ் ரெண்டு ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஐந்து ஐந்தாம் வசனத்துல நம்ம பார்த்தோம்னா, அங்க ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த வந்து சொல்லும் நம்மளோட மனதை பத்தி. ஆஹ் ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் அங்க சொல்லுது பாருங்க. என்ன சொல்லுதுன்னா, என்னுடைய மனதை நான் வந்து கட்டுப்படுத்திட்டேன்னா என்னோட ஆத்மாவை கட்டுப்படுத்துவேன்ற அந்த வசனம் சொல்லும். என் மனதை நான் கட்டுப்படுத்திட்டேன்னா என் ஆத்மாவை நான் கட்டு கட்டுப்படுத்துவேன் ஒரு காரியத்தை இங்க சொல்லலாம். சொல்லுவாங்கல்ல, ஆஹ் நம்ம வந்து எப்பவுமே தேவனை மட்டும் நம்ம வந்து சிந்திக்கணும் சிந்திக்கணும்னு சொல்லி இந்த மனதை வந்து நான் வந்து கட்டுப்படுத்தாம முடியாம இருக்கும். இந்த உலகத்தின் இச்சையில நம்ம வந்து போய் விழுந்துருவோம். பணத்தின் ஆசை, நிறைய நிறைய காரியங்களை பொய் சொல்றது எல்லாம் எல்லாத்துலயும் நம்ம போய் விழுந்துருவோம். ஆனா இங்க வசனம் கிளியரா சொல்றது ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல, என்னுடைய இதயத்தை நான் வந்து பிடிச்சிட்டேன்னா என் ஆத்மாவே நான் பிடிச்சிப்பேன். என் இதயத்தை நான் வந்து ஆஹ் லைக் நான் என் இதயத்தை நான் வந்து சேஃப் பண்ணிட்டேன்னா என் ஆத்மாவும் நான் சேஃப் பண்ணிடுவேன்ற ஒரு காரியத்தை வந்து நம்ம இந்த வசனத்து மூலியமா நம்ம புரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா ரட்சிப்பு தேவன்கிட்ட இருந்து வரும். ஆனா அந்த ரட்சிப்பை பெறணும்னா இந்த இதயத்தை நம்ம சரி பார்த்து ஆத்மாவை தயார்படுத்தணும். அதுதான் இந்த வசனம் சொல்லுதுங்க. கடைசியாக ஒரு இந்த அருமையான ஒரு காரியம் சொல்லுது பாருங்க. ஆஹ் ஒரு ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் இருக்கணும். அந்த குறிக்கோள் இருக்கிறப்போ நம்மளுடைய இதயம், நம்மளுடைய சிந்தை அதை நோக்கி தான் இருக்குமா. நம்ம வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் இருக்கணும். அந்த குறிக்கோளை நோக்கி தான் நம்மளுடைய சிந்தையும் அது போகுமா. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ரன்னிங் ரேஸ்ல நம்ம போறப்போ ஆஹ் குறிக்கோள் எதுன்னு தெரிஞ்சாதான் அந்த ரன்னிங் ரேஸ்ல நான் என்னால ஓட முடியும். குறிக்கோளே இல்லாத இடத்துல நான் என்னால ஓடிட்டே தான் இருக்கணும். அது வேஸ்டா வீணா போகும். அப்போ குறிக்கோள் எதுவோ அது வரைக்கும் நான் ஓடனா போதும், வெற்றி இலக்கை நான் தொடுவேன்ற ஒரு காரியத்தை வந்து இந்த வசனம் சொல்லுது. ஒரு வசனம் சொல்லுது பாருங்க. எந்த எந்த வசனம் பார்த்தீங்கன்னா கொலோசியர் மூணாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து ரெண்டு நம்ம படிக்கிறப்ப இதை புரிஞ்சுக்கலாம். ஸோ என்னுடைய வாழ்க்கையில ஒரு கோல் இருக்கணும். ஒரு குறிக்கோள் இருக்கிறப்போ அந்த குறிக்கோளை நோக்கி நான் போகிறப்போ கண்டிப்பா வெற்றின்ற ஒரு காரியம் எனக்கு வரப்போகுதுன்ற வசனம் தான் இது நம்மளுக்கு. அப்புறம் என்னுடைய சிந்தை என்னெல்லாம் செய்து பாருங்க. முதல்ல நான் என்ன நான் உள்ள நினைக்கிறேனோ அதுதான் வெளிப்புறமாவா இருப்பேன். என்னையால உள்ள வேற வெளியே வேற இருக்க முடியாது. அப்படி எந்த மனுஷனால இருக்க முடியாதுன்ட்டு இந்த வசனம் நம்மளுக்கு சொல்ல ரோமர்ல சாரி நீதிமொழிகள்ல. அதுக்கு அடுத்தது நம்ம பாக்குறப்போ நான் வந்து யாரை சூஸ் பண்றேனோ அவங்கள தான் நான் என்ன பண்ணுவேன், என் என் சிந்தை யாரை சூஸ் பண்ணுதோ அவங்களுக்கு தான் நான் என்ன பண்ணுவேன்னா சேம் லைக் சர்வ் பண்ண முடியுன்ற ஒரு காரியத்தை நம்ம வந்து பாக்குறோம். அடுத்ததான் நம்ம பார்த்தோம்னா என்னுடைய இதயத்தை நான் வந்து ஆஹ் கட்டுப்படுத்திட்டேன்னா என் ஆத்மாவும் நான் வந்து காப்பா காப்பாத்தி கொள்ளுவேன் ஒரு காரியத்தை இந்த வசனத்தை ஒண்ணு அடுத்த வசனத்தை பார்த்தோம். கடைசியாக நம்மளோட வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் இருக்கணும். அந்த குறிக்கோள் இருந்தா நம்ம அதை நோக்கி போறப்போ நம்ம அதை நோக்கி போறப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த குறிக்கோள் அந்த இலக்கை நம்ம வந்து அடைந்து வெற்றி பெறத்துக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். இதைத்தான் தேவன் இயேசு கிறிஸ்துவால் செய்தார். அவர் என்ன உள்ள நினைச்சாரோ அதுதான் வெளியவும் இருந்தார்.
அவர் என்ன உள்ள நினைச்சாரோ அதுதான் வெளியவும் இருந்தாரு. அதனாலதான் எல்லாரும் அவரை நோக்கி போ போகிறது ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா, அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் யாரை சூஸ் பண்ணணும்னு அவர் சிந்தையில வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அவரு மட்டும் தான் போய் சே சேவிச்சாருன்னு ஒரு காரியத்தை பார்க்கிறோம். தேவனை தேர்ந்தெடுத்தாரு. தேவனை மட்டும் தான் அவர் என்ன பண்ணாரு, சேவிச்சாருன்ற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததா அவர் என்ன பண்ணாருன்னா, மைண்ட். அவருக்கு வந்து அநேக சோதனை வந்தது. ஆனாலும் அவர் என்ன பண்ணாரு, அவர் ஆத்மாவை கை கைக்கணும்னு அவர் மைண்டை கண்ட்ரோல் பண்ணியிருந்தாரு. ஆத்மாவையும் கண்ட்ரோல் பண்ணாருன்ற ஒரு காரியத்தை வச்சாரு. கடைசியா அவருக்கு ஒரு குறிக்கோள் இருந்தது. அந்த உலகத்துக்கு வந்த ஒரு குறிக்கோள் என்னன்னா, பாவிகளை ரட்சிக்கணும்னு ஒரு குறிக்கோள் இருந்துச்சு. அந்த இலக்கை அவர் அடைஞ்சு இப்ப பரலோகத்துல எல்லா பரிசுத்தவான்களையும் மேல கூப்பிட்டு ரெடியா இருக்கிறார். அவருக்கு குறிக்கோள் பாருங்க, ஒரு இருந்தது, அவர் அருமையா பண்றாரு. இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய சிந்தையும் சரி, நம்ம மனதையும் சரி, அவ்வளோ ஜாக்கிரதையா இயேசு கிறிஸ்துவ எப்படியெல்லாம் பயன்படுத்தினாரோ அதே போல பயன்படுத்தணும். ஏன்னா நம்ம கிளியரா பாக்குறோம், மெடிக்கல் ரிப்போர்ட் ரீசர்ச் சொல்றாங்க, நம்மளுடைய சிந்தை இவ்வளோ ஆக்ஷன்ஸ் பண்ணதான் ஒரு ஒரு செகண்டுக்கு, ஒரு நொடிக்கு நானூறு கோடி ஆக்ஷன்ஸ் பண்றதுன்னா நம்ம சாதாரணமான ஒரு மனுஷனுங்க இல்ல. தேவன் அற்புதமாக நம்மளை படைச்சிருக்கிறார். நம்ம நினைக்கிறோம்ல, இது ஏ ஏஐ எல்லாம் வந்துச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்திருக்கு, ரோபோட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. நோ, மனுஷனால அந்த தேவனை மாதிரி யாரும் படைக்க முடியாது. தேவன் நம்மளை வித்தியாசமா படைச்சிருக்கிறார். ஆஹ் சுய சுய சித்தத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம எதை தேர்ந்தெடுக்கணும்னு ஒரு காரியத்தை நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். நம்மளோட சிந்தையும் ஜாக்கிரதை நம்ம கை கொண்டா இயேசு கிறிஸ்துவை போல நம்மளுக்கு ஒரு குறிக்கோள் இருந்து நம்ம அதை ஜெயித்து விட்டால் நம்மளுக்கு இலக்கு இருக்கு, பரலோகம். தேவனோட போய் சந்தோஷமா நம்ம வாழ போறோம். ஸோ தேவன் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நாம் நம் மனதை வந்து கட்டுக்குள் வைத்து நம்ம மனதை இயேசு கிறிஸ்துவை பார்த்து எப்படி என் மனதை வந்து செயல்படுத்தணும், இந்த உலகத்தின் பக்கமா இல்லாம இயேசு கிறிஸ்து பக்கம் எப்படி என்னோட மனதை வந்து வைக்கிறதுன்ற ஒரு காரியத்தை இயேசு கிறிஸ்துவை பார்த்து தான் என்னையில கற்றுக்கொள்ள முடியும். இயேசுவை பார், இலக்கை நம்ம அடையலாம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த அழகான இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்காக கூட ஸ்தோத்திரம். உங்களுடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ள ஸ்லாக்கத்தை கொடுத்ததுக்காக கூட கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஐயா, இயேசுவை பார் என்ற ஒரு மனது எங்க கிட்ட இருக்கு. ஆனா இந்த மனதுல அநேகமான காரியங்கள் ஓடிட்டு இருக்கிறதுனால உம்மை நோக்குற ஒரு பார்க்கிற ஒரு பார்வை எங்களுக்கு இல்லை. அது என்ன விதமான ஆஹ் காரியங்கள் இருந்தா அதை எடுத்து போட்டு உம்மை மட்டும் பார்க்க வேண்டும், உம்மை மட்டும் துதிக்க வேண்டும், உம்மை மட்டும் நாட வேண்டும் அப்ப நாங்க எங்களை பலப்படுத்துங்க, உம்முடைய சத்தியத்துல எங்களை வளர வைங்க ஐயா. எங்களை இடி இதயத்துல எப்போதுமே நீங்க இருங்க இருங்கப்பா.
நீங்க இருந்து எங்களை வழி நடத்துங்க. இந்த உலகத்தின் இச்சையின் பக்கம் விழாத படிக்கு அந்த பரலோகத்தின் இலக்கை நாங்க நோக்கி வரணும். எங்களுக்காக செய்த அந்த ஆஹ் நீங்க செய்த அந்த அற்புதமான அன்பின் தியாகத்தை நாங்க பார்க்கிறோம். நீங்க எங்களோட இருங்க. உம்மை நோக்கி நாங்க எப்போதுமே இருக்கிறோம். எங்களை வழி நடத்துங்க, பலப்படுத்துங்க. இந்த அழகான இந்த ஓய்வு நாள் கொடுத்துக்காக கொடா கோடி ஸ்தோத்திரம். நாங்க உம்முடைய பிள்ளைகளாக எப்போதுமே வாழணும். உம்முடைய பரிசுத்த ஆவியில நிரப்புங்க, பரத்தின் ஞானத்துல நிரப்புங்க, உம்முடைய சத்தியத்தை அறிஞ்சு கொள்ற அறிவை எங்களுக்கு கொடுங்க. எல்லாமே எங்களுக்கு கூட்டி கொடுத்து உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளா வாழ வைங்க. எங்களுடைய விண்ணப்பம் ஒன்றுதான், உங்களுடைய இரண்டாவது வருகை சீக்கிரமாக இருக்க வேண்டும். அந்த பரலோக ராஜ்யத்துல நம்ம கூட வந்து வாழணும். உம்மை துதிக்கணும், உம்மை போற்றணும். வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். நல்ல ஒரு தேவ செய்தி. இயேசுவை பார், அவருடைய அன்பை ருசித்து பார்க்க வேண்டும். அவருடைய அன்பு அகாப்பே அன்பு, அதை பத்தி இந்த நாளில நல்லது ஒரு செய்தியை கேட்ட கேட்டதுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். சாலமன் பிரதருக்கும் நன்றி செலுத்துகிறேன். ஜோனத்தன் பிரதர், நேத்ராதி சிஸ்டர் ஒரு பாட்டு பாடுறீங்களா?
Okay sister. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு என் பரிகாரி, இன்ப இயேசு என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம் இன்ப ராஜா என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம் இன்ப ராஜா என் பரிகாரி. என்ன துன்பங்கள் வந்தாலும், என்ன வாதைகள் நேர்ந்தாலும்,
என்ன துன்பங்கள்
வந்தாலும், என்ன வாதைகள் நேர்ந்தாலும், என்ன கஷ்டங்கள் சூழ்ந்தாலும், இன்ப ராஜா என் பரிகாரி, என்ன கஷ்டங்கள் சூழ்ந்தாலும் இன்ப ராஜா என் பரிகாரி, இயேசு என் பரிகாரி, இன்ப இயேசு என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம் இன்ப ராஜா என் பரிகாரி. சாத்தான் என்னை எதிர்த்தாலும், சத்ரு என்னை தொடர்ந்தாலும், சாத்தான் என்னை எதிர்த்தாலும், சத்ரு என்னை தொடர்ந்தாலும், என்ன சஞ்சலங்கள் வந்த போதும் என்ன என் பரிகாரி, என்ன சஞ்சலங்கள் வந்த போதும் இன்ப ராஜா என் பரிகாரி, இயேசு என் பரிகாரி, இன்ப இயேசு என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம் இன்ப ராஜா என் பரிகாரி. எனக்கென்ன குறை உலகில், என் ராஜா துணை இருக்க, எனக்கென்ன குறை உலகில், என் ராஜா துணை இருக்க, என் ஜீவிய நாட்களெல்லாம் இன்ப ராஜா என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம் இன்ப ராஜா என் பரிகாரி, இயேசு என் பரிகாரி, இன்ப இயேசு என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம் இன்ப ராஜா என் பரிகாரி. ஆமென்.
Amen, amen. Thank you, sister.
amen.
Uh, sister, continue பண்ணுங்க சிஸ்டர். அடுத்து.
ஆ, பண்ணுங்க brother.
All right. Um, uh, sister, முடிவு ஜெபம் பண்ணி.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
க்ளோசிங் பிரேயர் ஆயிடுச்சுங்க பிரதர்.
ஓகே, ஒரு நிமிஷம் சிஸ்டர். ஒரு நிமிஷம்.
ஹாய் சந்திரமணையா, ஸ்லைட் மாறல, பட் வாசிங்க.
ஆ எஸ் எஸ். மாலை வணக்கம். ஓய்வு நாள் நல் வாழ்த்துக்கள். ஓய்வு நாள் ஆரம்ப வேளை நல்ல ஒரு ஆழமான சத்தியம். ஆஹ் அவர் உள்ளங்களுக்காக ஜெபிப்போம். இன்றைய வாக்குறுதி வசனமானது ஆஹ் சங்க சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்னு ஏழு ரீட்ஸ், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்னு ஏழு, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி.